இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து அவருடைய கரத்தினாலே ஆகும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுது, உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினாலே ஆகும். நாங்க ஆராதிக்கிற தேவன் வந்து சர்வ வல்லமை உள்ளவரா இருக்கிறபடியால் யாரா இருந்தாலுமே உதவி செய்கிறது அவருக்கு லேசான காரியம். அதாவது வசனம் சொல்லுது, பலமுள்ளவனுக்கும் பலமற்றவனுக்கும் உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். வேதாகமத்துல நாங்க பார்த்தா தேவன் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக உயர்த்துகிறார். ஆனா அப்படி உயர்த்தப்பட்ட மனிதர்களுடைய பின்புலத்தை நாங்க எடுத்துக்கொண்டோமா இருந்தா யாருமே பலமுடையவர்களோ அல்லது ஏதாவது ஒரு திறமை உடையவர்களோ அல்ல. மோசேயை எடுத்துக்கொள்ளுகிறோமா இருந்தா மோசே வந்து மந்தனாவும் திக்குவாயும் உடையவர் என்று அவரே தன்னை குறித்து சொல்லுகிறார். ஆனாலும் தேவன் மோசேயை பயன்படுத்துகிறார். அப்படியே நாங்க ஒவ்வொருத்தராய் பார்க்கும் பொழுது தாவீதை நாங்க எடுத்துக்கொண்டோமா இருந்தா தாவீது வந்து எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்ட அற்பமாக எண்ணப்பட்ட ஒரு நபர். அவர் ஆடு மேய்க்கிற சிறுவனாக காணப்படுகிறார். ஆனா தாவீதை தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். அவர் இறக்கும் தருவாய் மட்டும் ராஜாவாகவே இருக்கிறார். அவர் ராஜாவாகவே மரித்து போகிறார். அவர் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நபர். அதோடு தேவனுடைய கரம் அவரை உயர்த்தியபடியால் அவர் மரிக்கும் தருவாய் வரைக்கும் ராஜாவாகவே இருந்து மரித்து போகிறார். இந்த வசனம் சொல்லுது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும். அவருடைய கரத்தினாலே எல்லாமே ஆகும். நேபுகாத் நேச்சரை நாங்கள் எடுத்துக்கொண்டோமா இருந்தா அவர் பெருமைப்படுவதன் நிமித்தம் தேவன் அவரை ராஜ்யத்திலிருந்து தள்ளி விடுகிறார். அதாவது மனுஷர்களிலிருந்து அவரை தள்ளி மிருகங்களோட சஞ்சரிக்க பண்ணி மாடுகளைப் போல புல்லை மேய்வாய் என்று சொல்லி அவரை ராஜ்யத்திலிருந்து கீழே இறக்கி விடுகிறதும் தேவனுடைய கரம்தான். ஆடு மேய்த்த சிறுவனை ராஜாவாக வைத்ததும் தேவன்தான். ராஜாவாக இருந்தவரை மாடுகளோடு கூட புல்லை மேய வைத்ததும் தேவன்தான். அப்படிப்பட்ட சர்வ வல்லவருடைய கரத்தை இறுக பற்றி கொள்ளுவோம். Have a nice day.